கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நம்பியூர் வெச்சு சாமி ஊரினுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, எனக்கு பத்து வருஷமாக ஒரு சின்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பத்து வருஷ பிரச்சனை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கா இல்லையா? ஆமாம், இல்லை இருக்குல்ல.
ஆ இருக்குது.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னும் ஒரு முப்பது நாளுக்குள்ளே இன்னும் முக்கால் வாசி சரி பண்ணிடலாம். இன்றைக்கே மற்றதெல்லாமே பிடிச்சி இங்கே நிப்பாட்டிடுறேன், சரியா? இன்றைக்கே முழுசாக பிடிச்சி நிப்பாட்டிடுறேன். நீ வீடு இப்போ இங்கே என்னோடய படி தாண்டும் போதே எல்லா பிரச்சனையும் இங்கேயே நின்றேன். அதனால் பழைய ஞாபகம் எதுவும் நினைக்கக்கூடாது. இங்கேயே நிப்பாட்டியாச்சு. இன்னும் கிட்டவா
நான் கம்முன்னு இருந்தால் கூட நம்மளை அறியாது.
உண்ணி வராது, இன்னையிலேருந்து வராதுவா, இன்னையிலேருந்து சுத்தமாக வராது. அஞ்சு நாளைக்கு பகுதியை சாப்பிட்றணும், பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். இது முடியறதுக்குள்ளே முழுசாக பழைய நிலைமைக்கு பிள்ளைகளையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி மகனுக்கும் வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ ஒரு ஊண்டுகோலாக நின்று கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல. அதே போல் இன்னையிலேருந்து பழைய நிலைமைக்கு உனக்கு அஞ்சு நாளில் முடிச்சாச்சு. அதனால் பயப்படவே வேணாம். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சொல்லுங்க சாமி.
அதுக்கு தான் கொடுத்துருக்குறேனே, உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. வருமானம் மேலும் மேலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறம்போ.
சாமி, எனக்கு கால் தான் சம்மந்தம் போட்டு உட்காரவே முடியாதுங்க.
இந்த இதை பகுதியை சாப்பிட்டு இதை பகுதியை தேய்ச்சி குளி. நான் உனக்கு கூடவே வந்துடுறேன். அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சாமி, கூட பிறந்து பிறக்கணும் ஒன்றா இருக்குது. காசு வந்து கஷ்டம் இருந்தது. ஆனால் எனக்கு கடைசி வரைக்கும் வேண்டியது.
சரி கருப்பை நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதை மட்டும் இருந்து கெட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு தமிழ்நாடு பார்டரும் இல்லை, கேரளா பார்டரும் இல்லை, சென்ட்ரல் இருக்கிறேனப்பா. எனக்கு கொஞ்சம் காட்டு பிரச்சனை இருக்குது. பணமே இல்லாட்டியும் பரவாயில்ல, எனக்குள்ள பிரச்சனை தீர்ந்தால் சரி. இல்லைம்மா, அப்படி தானே? உனக்குள்ள பிரச்சனை தீர்ந்தால் சரி, அப்படி தானே? தீர்த்து கொடுத்துடலாம்ல. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி அந்த இடத்துலேருந்து எனக்கு மண் மட்டும் அள்ளிட்டு வரணும்.
மண் அள்ளிட்டு வந்து கொடு.
சரி.
நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி அந்த மூணு பக்கம் இருக்கிறதையும் எல்லாம் உனக்குள்ளே எங்கே எங்கே பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வா. பூர்வீகம் மாற்றலாமா அப்படின்னு போய் பார்த்தேன். பூர்வீகத்தை மாற்றலாமா அப்படின்னு போய் பார்த்தேன். மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. உனக்கு பிடிக்கலைன்னா மாற்றிடலாம், அது இடைஞ்சல் இல்லை.
இடத்துலையே சேர்ந்தாலும் வருமானம் இல்லைங்க.
நான் அதுதான்டாமானே சொன்னேன், உனக்கு வருமானம் வேணும்னா நான் கொடுத்துட்றேன்.
சரி.
நீயா ஒரு முடிவெடுத்து இல்லை அதை மாற்றிடலாம் பண்ணால் மாற்றிடு. ஆனால் அந்த இடத்துல இல்லாத வருமானம் இல்லாததுக்கும் உனக்கு திருமணம் நடக்காமையே போனதுக்கும் அது ஒரு காரணம் அல்ல. சரியா? அதை நீ தெளிவாக தெரிஞ்சுக்க. பிடிச்சா வச்சுக்க, இல்லாட்டி வித்துரு. அந்த இடம் பிர அதுலேயும் நான் உனக்கு வரவழைச்சி கொடுத்துட்றேன்.
வருமானம் அதுலேயே வர்ற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாங்க.
நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். என்னோடய இருப்பிடத்துக்கு நீ வந்துட்ட, அதனால் இன்னையிலேருந்து உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு அதே இடத்துல உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் இருக்கிற காலங்கள் வரைக்கும் உனக்கு இட பிரச்சனை சீக்கிரமாக தீர்த்து கொடுத்து வெள்ளாமையில் நல்லா ரெடி பண்ணி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பம் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
ஆமாங்க. அம்மா அந்த சொத்து இது கேஸில் இருக்கிறது.
அதைத்தான் நான் மாற்றி கொடுத்துட்டேன். அந்தந்த இடத்துல மண் மட்டும் அள்ளிட்டு வா,
ஆமாங்க.
அதுலேயும் அள்ளிட்டு வந்துடு.
சரி.
இப்போ உனக்கு என்னோடய பூர்வீகத்தில் சந்தேகமாக இருக்குல்ல, அதுலேயும் அள்ளிட்டு வந்துடு.
ஆமாங்க. சரி.
எல்லாத்துலேயும் அள்ளிட்டு வந்து கொடுத்துருவார். அம்மாவாசைக்கு அள்ளிட்டு வந்துடணும்.
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சுக்க.
சரி.
நான் கருப்பசாமி அள்ளிட்டு வந்து எனக்கு கொண்டாந்து கொடு. உனக்கு உனக்கு தீர்க்கமான ஒரு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். அதுலேருந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெள்ளாமை உனக்கு கொடுத்தா போதும்ல, அமைச்சு தரம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. எனக்கு தான் வேலை பறி போயிடுச்சு. அதனால் என் மனைவியாவது படிச்சுட்டு இருக்கா. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு வேலை கிடைக்கணும். ஒரு ஏழு லட்சம் ரூபா எனக்கான பணம் வர வேண்டியதுக்கு இது வரணும். அது வந்தால் தான் தப்பிக்க முடியும். அப்படியே இல்லையாடாமானே?
ஆமாம்.
அப்படி தானே? அதனால் கேட்டால் கரெக்டான பதில் எதுவும் வரமாட்டேது. அதனால் யாருக்கு கூப்பிட்டாலும் ஃபோனும் எடுக்க மாட்டேறான். அப்படி தானே? அதனால் சவாலில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னா வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டுறதுக்கு உண்டான முறையும் கருப்பசாமி இன்னையிலேருந்து ஒரு உனக்கு ஒரு முடிவு பண்ணி நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். அதே மாதிரி வருமானத்துக்கும் கொடுத்துட்றேன், வேலையும் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். ஆக மொத்தம் இன்னும் ஒரு முப்பத்தி மூணு நாளைக்கு உனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், மன உளைச்சல் ஆகிற மாதிரி. அந்த பிரச்சனையும் நான் கருப்பசாமி உனக்கு தீர்த்து கொடுத்துறேன் முப்பத்தி மூணு நாளில். அது வரைக்கும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அது வரைக்கும் வந்துட்டு போ, சரியா? அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு டைம் வந்தால் போதும். அதுக்கு முன்னாடி அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வரணும். நீ உன் தாயும் தகப்பன் முன்னாடி நீ வாழ்ந்து கட்டலாம். உதவி வாங்காமல் அவன் சைடில் பண்ணாமல் உனக்கு பண்ணிடலாம். பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஒரு மணி நேரத்தில் ஒரு சைடில் பண்ணிடலாம். அப்படி தானே? ஆனால் பண்ணுறக்கூடிய வாய்ப்பும் இல்லை. ஆனால் வந்து நீ கேட்கவும் கூடாது. உனக்கு கருப்பசாமி உனக்கு நான் தாயும் தகப்பனாக இருந்து உனக்கு வேலையை கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதும்ல?
இப்போ இருக்கிற வீடு மாற்றலாங்களா? அது நல்லாயிருக்கும்.
இப்போதைக்கு அந்த பணம் வாங்க வரைக்கும் எதுவும் மாற்ற வேண்டாம் நம்மனு.
எப்போ நல்லா பணம்?
ஐயா, நகையை விற்கலான் இருக்கேன் நான் பேங்க்கில் இருக்கிறதெல்லாம் அதை பண்ணுறதா
அப்படியா?
ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில.
வேணாமா என்னன்னு தெரியல.
ஒன்றாந்தேதி எல்லாத்துக்கும் பணம்
இப்போதைக்கு விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவும் கண்ணுக்கு தென்படலை. அமாவாசை வரைக்கும் போரு, அதுக்குள்ளே அவனை நான் தட்டி எழுப்பி பணம் கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு முயற்சி எடுக்கிறேன். அமாவாசை வந்துட்டு போகிறதுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணுறேன்.
இப்போது ஒன்றாந்தேதி எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது?
டைம் கேட்க முடியாதா?
எல்லாம் இஎம்ஐ, பேங்க்கு, லோன்.
சரி, இருந்து பார்த்துட்டு போ. சரியா?
இல்லை, மடிப்பிச்சு சேர்ந்துட்டு கொடுத்துருங்க.
இருந்து பார்த்துட்டு போ. சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதே போல் உனக்குள்ள பிரச்சனையை நான் தீர்த்தும் கொடுத்து நீ நல்லபடியாக கருப்பசாமி பேரும் புகழுமா உன் தாயின் தகப்பன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுக்குள்ள வழி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு முடிவெடுத்து வெளியில் வந்தாச்சு, அப்படி தானே? அதனால் அந்த இடத்துலேருந்து நம்ம காப்பாற்றணும். காப்பாற்றுறதுக்கு வழி இன்றைக்கே ஒரு முடிவு பண்ணியாச்சு. அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் காப்பாற்றி தரம்போ.
ஐயா, இதை மடிப்பிச்சை எடுக்க இருக்காங்க.
படியில் வைக்க சொல்லிடு.
சரி.
நான் கருப்பசாமி உன் கூடவே வந்துடுறேன். வர அம்மாவாசைக்கு என்னை வந்து பார், இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரிங்க. சரி.
கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. என் மகளை வந்து நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு என் பேரை காப்பாற்றுற அளவுக்கு கருப்பசாமி என் மகளை புத்தியை மாற்றி கொடுக்கணும். அவளாக ஒரு முடிவு எடுத்து வச்சுட்டு எனக்கு நல்லபடியாக எனக்கு நான் சொன்னது தான் முடிவு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பை நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான தொழிலும் உனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன். அதே ஓரளவுக்கு உனக்கு ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரி
அதே போல் உன் பிள்ளையும் நல்லபடியாக கரை சேர்த்தி ஒரு மூணு மாதத்துக்கு பிள்ளை கட்ட எதுவும் பேச வேணாம்.
சரி.
மூணு மாதத்துக்கு மேலே நீ கூப்பிடு. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு பேர் சொல்கிறதுக்கு உருவாக்கினா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தர முடியும்.
அந்த பையனே வேண்டான்னு சொல்கிறேன் சாமி. அது
அதைத்தான் இப்போ நானும் சொன்னேன். உன் சொல்படி கேட்கணும்னு என்ன, நீ அவன் வச்சு நீ பார்க்குற பிள்ளைய கட்டணும் மாப்பிள்ளைய, அதானே? அதைத்தான் நான் சொல்கிற கனியை மட்டும் கொண்டு கொடுத்துரு.
சரி
பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரி
இதை கொண்டு ரெண்டு அணத்தை அதே மாதிரி மூணு நாளைக்கு பண்ணிடு.
சரி
உனக்கு கூடவே வரம்போ. அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பக்கத்தில் மடத்துக்குளம் வச்சு ஒரு கடை வச்சுருக்கேன். நான் வந்து சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கேன். அதே போல் கருப்பசாமி கடையிலையும் வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. என் மகனும் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்படியே இல்லையா? முன்ன இருந்ததுக்கு பரவாயில்ல. அதே போல் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான வாழ்க்கை அதே மாதிரி தொடர்ந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்து உனக்கு காலத்துக்கு அவனால் பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி அவனுக்கு எல்லாம் முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். வியாபாரத்தையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு மாதத்தில் ரெண்டு டைம் ஒரு எட்டு மாதத்துக்கு தவறாமல் என்னை வந்து பார்க்கணும். தவறாமல் வந்தீங்கன்னா எட்டு மாதத்துக்குள்ளே முழுசாக அவனை குணப்படுத்தி நீ எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா.
வருமானம் வந்தாலும்
அதைத்தான் சொல்லிட்டு இன்றைக்கி நான் கொடுத்துட்டு போகிறேன். இன்னையிலேருந்து உனக்கு வருமானமும் சரி பண்ணி போய் நிப்பாட்டி கொடுத்துறேன். போ, பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நான் கூடவே வரேன். போ, அம்மாவாசைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடும்.
ஆ.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு திருப்பூர் போயிடுச்சு. எல்லாமே லாக் ஆகிட்டோம், எல்லாமே லாக் ஆகிட்டோம். அதனால் பிள்ளைக்கும் ஒரு நல்ல வழி சொல்லணும், அப்படி தானே சொல்லணுமா இல்லையா? அதனால் கருப்பசாமி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக எனக்கு ஒரு வாரிசு, அப்படி இல்லையா? உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக வாரிசும் உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக பேர் சொல்கிறதுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்லடாமானே. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். எனக்கு வந்து கடன் பிரச்சனையிலேருந்து எனக்கு தீர்த்து கொடுக்குறதுக்கு ஒரு வழி, அது எப்போ தான் எனக்கு முடியும்? அதானே தை முப்பதாம் தேதி முடிஞ்சிடணும், சரியா? தை முப்பது முடிஞ்சு மார்கழி ஒன்று ரெண்டு, இந்த தை மாசி மாதம் ஒன்று ரெண்டு தேதி வர்றதுக்குள்ளே உனக்கு அதுக்கு ஒரு வழி கொடுத்துட்றேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் மீட்டு கொண்டு கொடுக்கறதுக்கு நான் வழி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி தை பிறந்தால் மட்டும்தான் உனக்கு ஒரு வழியே வரும். அதுக்கப்புறம் தான் அந்த முப்பது நாள் முடிகிறதுக்குள்ளே ஒரு வழி உருவாக்குறேன். அதையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
இது தனியாக ரெண்டு பேரும் தனியாக வீடு கட்டி.
மொதல் உனக்கு கடனுக்கு அடுத்து நான் வருவேன் அடுத்த வழிக்கு, சரியா? அதனால் கருப்பசாமி வந்து உனக்கு தை பிறந்து தை முப்பது முடிகிறதுக்குள்ளே ஒரு வழி காட்டிடுறேன். மாசி பிறந்து ஒன்று ரெண்டு தேதிக்குள்ளே அதுலேருந்து படிப்படியாக உனக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி பழைய நிலைமைக்கு அடுத்த ஒன்றரை வருஷ காலத்துக்குள்ளே பழைய அளவுக்கு உனக்கு வருமானத்தையும் கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு கடன் இல்லாமல் உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தேடி எல்லாம் மதித்து வருவேன். இப்போ மதிப்பு இல்லை, மதிப்பு இருக்குதப்போ இல்லை. அதுக்கப்புறம் தான் மதிப்பு எல்லாமே தேடி நமக்கு வரும். அதே போல் கருப்பசாமி இப்போ தனியாக ஒரு குடித்தனம் பண்ணணும், அதானே? அதனால் யாரோட இடைஞ்சல் இல்லாமல் தடி குனித்தனம் பண்ணுறதுக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன், சரியா? இப்போ அதே போல் ஒரு மூணு மாதத்துக்கு எனக்கு வந்து மாலை போட்டுவிடணும். தவறாமல் கொண்டு வந்துடுவியா? நீ வர முடியல அப்படின்னா அவ சார்பில் நீ போட்டுரு, சரியா? நீ மாமூலாக உனக்குள்ள மாலை பாட்டில் சொல்லிட்டு கொண்டு வந்துடணும். மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி முடிய வரைக்கும் இடத்த பற்றி எதுவும் பேச வேணாம். தனியாக வரணும் போகணும். அவனாக வந்து நம்மளே போய் தனியாக போய் இருக்கலாம் அப்படின்னு அவனாக சொன்னாதான் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வர முடியும், அப்படி தானே? நம்ம சொன்னாலாம் கேட்க மாட்டான். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிறது ஜெராக்ஸ் மட்டும்தான், உங்கள்கிட்ட ஒரிஜினலெல்லாம் கிடையாது. ஒரிஜினலாக இருக்கா? அதனால் கருப்பசாமி முழுசாக உனக்கு நான் கொடுக்குற கனி உள்ளே கொடுக்க முடியுமா? நான் கொடுக்குறத கொண்டுட்டு போய் கருப்பசாமி என் பேரை சொல்லி எனக்கு நல்ல புத்தி அவனை கொடுத்து நமக்கு நல்லா திருத்தி கொடுத்து நீ தான் கருப்பு எனக்கு வாரிசும் கொடுத்து தனியாக ஒரு குடித்தனம் வரணும், நீ தான் எனக்கு வழி சொல்லணும்னு கொண்டுட்டு போய் சாப்பிட்ற உள்ளுக்கு கொடுத்துரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். நீ வந்து தவறாமல் நான் சொன்னதை மட்டும் செஞ்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன்.
ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேறாங்க.
ரெண்டு வாரம் இந்த ஒரு மாதமா ஃபோன் பண்ண.
என்னையிலேருந்து எல்லாமே மாறிடுமானே. நான் கருப்பன் கூடவே இருக்கிறம்போ அம்மாவாசைக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி அவினாசி போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு புது வரவு ஒன்று வரணும். என்ன புது வரவு வரணும்?
மருமகள்.
வரணும். அதனால் மொதல் அதுக்கு ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஓடி போய் சுற்றி பார்த்துட்டு வந்து ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாகவே அதுக்கு திருமணத்துக்கு உண்டான வழியும் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி.
சரியா? அதே போல் சரிப்பா, வர்ற கார்த்திகை மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக எதிர்பார்த்த மாதிரி நல்ல
சரி. இப்போ ஒன்று பார்த்துட்ருக்கோம், அதே அமையுமா?
நீ எதுவுமே முடிவெடுக்க வேணாம், நான் முடிவு எடுத்துட்டேன்.
சரி.
அதனால் வர்ற கார்த்திகையில் கூட நான் முடிச்சிருவேன்.
சரி.
சரியா? உனக்கு தடங்கள் இல்லாமல் வருது அப்படின்னா முடிச்சிடலாம்.
சரி.
நீ பார்த்துட்டு வா, உனக்கு சரி அப்படின்னா நீ என்கிட்ட கொண்டுட்டு வா. சரின்னா நான் அப்புறம் முடிச்சு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த முடிவும் எடுக்க வேணாம்.
சரிங்க.
சரியா? அதனால் கருப்பசாமி தடங்கள் இல்லாமல் இருக்கணும். நீ போகிறதில்ல உனக்கு காட்டுற அறிகுறி அதுதான்.
சரி. சரி.
தடங்கள் ஆச்சு அப்படின்னா நீ நிப்பாட்டிடு, இது வேணாம், எவ்வளவு இதாக இருந்தாலும் சரி அது வேணான்றது.
சரி. சரி.
அதே போல் கருப்பசாமி உனக்கு வர்ற கார்த்திகை ஜோதிக்கு விளக்கேற்றுறதுக்கு மருமக வந்து வச்சு வச்சுட்டேன்.
சரி.
அதனால் எந்த வித குழப்பமும் இல்லை. வேலையும் அமைச்சு கொடுத்து தொழிலும் உனக்கு ஓட்டி கொடுத்துறேன். போகிற பக்கம் இல்லைங்க உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன்.
சரி.
இன்னும் ஒரு அறுபது நாள் மட்டும் பொறுத்துக்க. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அறுபது நாள்லேருந்து படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து போகிற பக்கம் இல்லைங்க உனக்கு கொடுத்தா போதும்ல, அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி மருமகளைக்கும் அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு அம்மாவாசைக்கு மாலையும் பாட்டில் எனக்கு தவறாமல் கொண்டாந்து கொடுத்துரு.
ஓகே.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து நல்ல மருமகளை நானே பிடிச்சிட்டேன்.
சரி.
கவலைப்படாமல் இப்போ கூட வரம்போ.
அதுதான் வேலை சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, கூட்டு குடித்தனம் மற்ற இருக்கணும். அந்த மாதிரி பிள்ளையா பார்த்து உனக்கு நான் பிடிச்சி கொடுத்துறேன். அப்படி இருந்தால் போதும்ல, நான் அமைச்சு தரம்போ.